Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பெலா பிஞ்சு பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய சின்ன சைஸ் பெலா பிஞ்சை எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மேலே கீழே எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது க்ளீனிங் ப்ராசஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை ஒரு பல் ஓட்டி வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி ரெண்டு சைஸ் பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அஞ்சு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். புதினா தழை எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நார்மல் நம்ம சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எடுத்து கொஞ்சமாக கீ ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வேகணும். இப்போ தக்காளி நல்லா அரை பதத்துக்கு வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தக்காளி நல்லா அரை பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க பல பெலா பிஞ்சு இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம பொடி ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பிரியாணி பொடி ஒரு டீஸ்பூன், பிரியாணி பொடி ரெண்டு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை நல்லா கிளறிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா தழை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு லிட் போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வேக வச்சுக்கலாம். ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாதி வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியோடு இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டு விட்டுக்கலாம். உப்பு பத்தாதவங்க இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லிட் போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான பெலா பிஞ்சு பிரியாணி ரெடி. வாங்க எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்கலாம். இப்போ லிட் போட்டு மூடி வச்சிடலாம். லிட் போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டுறலாம். இப்போ மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. பெலா பிஞ்செல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கன் மாதிரியே நல்லா வெந்திருக்கு. இந்த சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பரான பெலா பிஞ்சு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.